ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு மரத்தை நம்ம வெட்டணும்னு வச்சுக்கிங்களேன், அந்த மரம் வந்து 20 டெசிபல் அளவுக்கு வந்து அது சத்தம் போடுமா. என்ன எப்படி அதுக்கு வலிக்குதுங்கிறத வந்து அது உணர்த்துறதுக்காக அது சத்தம் போடுமா. ஆனால் 20 டெசிபல் அளவுலாம் நம்ம வந்து ஒரு குண்டூசி உழுற அளவுக்கு கூட அது சத்தம் கேட்காது. அந்த அளவுக்கு அது வந்து அலறுமா மரத்தை வெட்டுறப்ப. ஆனால் இருந்தாலும் என்ன பண்ணுறது, நம்ம மரத்தை சார்ந்து தானே இருக்கோம். மரத்தையும் வளர்க்குறோம், ஆட்டை ஆசையாக வளர்த்து பலி கொடுக்குறோம்ல, அந்த மாதிரி மரத்தையும் வளர்க்குறோம். நம்ம பயன்பாட்டுக்கு தான் வளர்க்குறோம். அந்த மரம் வந்து அது வளரும் போதும் நம்மளுக்கு ரொம்ப வந்து பயன்படுது. அது வளர்ந்த பிற்பாடும் நல்லா பயன்படுது. அந்த மரத்தோட தேவையை பற்றியும் அதை எப்படி வளர்க்கணும், இந்த தேக்கு மரம் சொல்ல வர விஷயம் வந்து தேக்கு மரம். அந்த தேக்கு மரத்தை என்னம்மா கழித்து வளர்த்தா அந்த மரம் பெருக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்ப்போம். இங்கிலீஷில் வந்து டீ கூட்டு அப்படிம்பாங்க. அந்த காலத்தில் தமிழ்லலாம் இன்னொரு பேர் ஒன்று இருக்குது, சாக்குவான் மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. தேக்குலே பல ரகம் இருக்குது. அந்த தேக்கை எப்படி பராமரிக்கிறவங்க பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு 3 மரம் நிற்கிது. இதே சைஸில் இந்த மாதிரி 3 மரம் நிற்கிது. இன்னும் ஒரு 10 வருஷம் கழிச்சுதுன்னு வச்சுக்கிங்களேன், இதை வச்சு நம்ம யூஸுக்கு அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மரத்தை தான் நம்ம கழித்தோம், நிறையா தேக்கு மரம் கழித்தோம். மரம் வளருதுங்கிறதுக்காக அப்படியே விட்டுறக்கூடாது தேக்கு மரத்தை. அதை கழித்து கழித்து வளர்த்தாதான் பெருசாகும். மரத்துக்கு வலிக்கும் தான், இருந்தாலும் நம்ம பிள்ளைங்களை எப்படி பெற்று வளர்க்குறப்ப அதை கண்டித்து வளர்க்குறோம்ல, அந்த மாதிரி தான். முருங்கையை ஒடிச்சு வளரு, பிள்ளைய கண்டித்து வளரு அப்படிம்பாங்க. இந்த மரம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இதில் கேமராவில் பார்க்குறது தான் சின்னதாக தெரியுது. ஆனால் பாருங்கள் எத்த பெருசு போகுதுன்னு அப்படியே வளர்ந்துருச்சு. இந்த ஒரு மரமே போதும் நம்மளுக்கு ஒரு கட்டில் பீரோ செய்கிறதுக்கு. தேக்கு மரம் அது. இந்த மாதிரி பூவரசும் நட்டு வைக்கலாம். இந்த பாருங்க, இந்த மரமும் ஒரு மரம் இருக்குது பாருங்க. மொட்டையாக அப்படியே கழிச்சாச்சு, தலை இலை ஒன்றுமே இல்லை பாருங்க. ஆனால் இது வந்து அப்படியே தலையோடு விட்டோம்னாக்க காற்று மழையில் வந்து அடியோட வேரோட பிடிங்கிட்டு போயிடும். இன்னொரு விஷயம் என்னன்னாக்க, தேக்கு மரத்தில் வந்து ஆணி வேரே கிடையாது. அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வளர்க்கணும். ஆணி வேர் புடிமானம் இருந்தால் தான் எந்த ஒரு மரமுமே ரொம்ப நாள் நிற்கும். அதனால தான் தேக்கை வருஷத்துக்கு ஒரு மரம் கழித்து வளர்க்கணும். இது ஒரு மரமாக இந்தா இருக்குது பாருங்க, ரெட்டை கிளையாக போயிருக்கு பாருங்க. ஆனால் இது ஒத்த கிளையாக விட்டுருந்தாக்கா அந்த முதல்ல காட்டின பாருங்க மரம், அந்த மரம் மாதிரியே வளர்ந்துருக்கும். இன்னும் ஒரு 5-6 வருஷம் கழித்து இதை வெட்டினோம்னாக்க நம்மளுக்கு எப்படியும் ஒரு 5 மரம் வந்து 2 லட்ச ரூபா நம்ம விற்றோம்னா 2 லட்ச ரூபா வரும். ஆனால் நம்ம வீட்டில் உள்ள சீரு எதுவும் கட்டில் பீரோ இந்த மாதிரி செய்யணும்னாக்க இந்த மரத்துக்கெல்லாம் நம்ம வெட்டி நம்மளே செஞ்சிடலாம். நம்ம அந்த நேரத்தில் போய் 4 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா ஃபர்னிச்சர் வாங்குறதுக்கு நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம் இதுலேயே.
ஏதோ கொஞ்சம் சேவிங்ஸ் போடுறோம். நம்ம பெண் குழந்தை பிறந்துருச்சுன்னா கொஞ்சம் சேவிங்ஸ் போடுறோம். கூடவே இது வந்து முதலீடு இல்லாதது. நம்ம சாட்டு நட்டு வச்சு அது கொஞ்ச நாள் வர வரைக்கும் தண்ணி விட்டால் போதும், ஆட்டோமேட்டிக்காக அது சாட்டுக்கு வளர்ந்து வந்துடும். மெயினாக வந்து இந்த மரத்தை கழிக்கிறோம், எதுக்கு கழிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்ல வரத்துக்காக தான் இந்த விஷயத்த சொன்னேன். அது கூடவே வந்து இந்த மரம் வளர்க்குறதோட பயனை வந்து சொன்னேன். நம்ம வெளியில் யாருக்குமே வந்து விற்க வேண்டாம், இது பண்ண வேண்டாம். ஆனால் ஒரு நாள் நமக்கே பயன்படும் அது. நம்ம வீட்டில் ஒரு பெண் குழந்தை இருந்தால் கண்டிப்பாக ஒரு பெண் குழந்தை பிறக்குதுனாக்க அந்த பிறந்த தேதியிலேருந்து 3 கன்று நட்டு வைங்க. அந்த பெண் குழந்தை திருமண வயது வரும்போது உங்களுக்கு எந்த சிக்கலும் இருக்காது, பிரச்சனையுமே இருக்காது.
சாய் கட்டினா பிடிச்சிக்கண்ணா.
ஏன் சொன்னனா?
அதுக்கு தான் அந்த மரத்தை கழிக்கிறாங்க, மரத்தை வெட்டுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கு தான் சொல்கிறேன். இதை வந்து நாங்கள் அடியோடு வெட்டல, ஆனால் அடியோடு வெட்டுவோம் ஒரு நாள் நம்மளுக்கு பயன்படும் போது. ஒரு மரத்தோட வாழ்வும் அதோட பயன்பாடும் அது அது வாழ்க்கை முடிவும் இப்படி தான், எப்பவும் காலங்காலமாக அப்படி தான். அவ்வளோதான். நம்ம மரத்தை வளர்ப்போம், வந்து அந்த மரத்து மூலம் மழையை பெறுவோம். மரத்தோட பயன்பாட்டை வந்து கச்சிதமாக நம்ம பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி ஒரு மரம் வெட்டுறதுக்கு முன்னாடி அந்த மரத்துக்கு பதிலாக 3 மரத்தை நட்டு வைப்போம். ஓகே, நன்றி, வணக்கம்.